அமெரிக்காவில் புகழ்பெற்ற கேபிட்டல் கட்டிடத்தில் சுவிசேஷகர் பில்லி கிரஹாம் அவர்களின் நினைவு சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 1918ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி பிறந்த அவர் 2018 பிப்ரவரி 21ஆம் தேதி கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசித்தார். பல நாடுகளுக்கு சென்று கோடிக்கணக்கான மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்துள்ளார். இவர் உயிரோடு இருந்தபோது போட்டியின்றி அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்து உயர்த்தப்படும் அளவிற்கு உயர்த்தப்பட்டார். ஆனால் அவர் தான் ஒரு நற்செய்தியாளர், தன்னுடைய அழைப்பிலிருந்து தாழ்ந்து வரப்போவதில்லை என்று சுவிசேஷ பணிக்காக ஜனாதிபதி பதவியை தூக்கி எறிந்தார். கையில் பரிசுத்த vedhagamத்தை வைத்தபடி வெள்ளை மாளிகைக்கு முன்பு பிரசங்கிப்பது போல இந்த காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பில்லி கிரஹாம் ஒவ்வொரு முறையும் மேடை ஏறும்போது அடிக்கடி பயன்படுத்தும் இரண்டு வசனங்களை, அதாவது யோவான் 14:6, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற இந்த வசனங்களை நினைவு பீடத்திற்கு கீழ் பொறிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த கட்டிடத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் அமெரிக்கா அதிபர்களின் பதவி ஏற்பு விழாக்கள் நடைபெறும் என்றும் அமெரிக்கா காங்கிரஸ் உறுப்பினர்கள் இங்கு புதிய சட்டங்களை ஏற்றுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடே உற்று நோக்கும் அளவிற்கு வெள்ளை மாளிகை முன்பு சுவிசேஷகர் பில்லி கிரஹாம் அவர்களின் நினைவு சிலை வைக்கப்பட்டது கிறிஸ்தவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.